வடக்கிலே யுத்தம் முடிந்தும் இன்றும் நாங்கள் எங்களுடைய கடலிலே சுதந்திரமாக தொழிலில் ஈடுபட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு இரட்டை இழுவைமடியும் சி ஆஃப் Sri Lanka கடலிலே அத்துமீறி மீன் பிடிப்பதனால் எங்களுடைய வளமும் வாழ்வாதாரமும் அளிக்கப்படுகிறது. நீங்கள் பொருத்தமற்ற போராட்டத்தை அல்லது உண்மைக்கு புறம்பான போராட்டத்தை வடமாகாணத்திலே முல்லைத்தீவு தொடக்கம் நெடுந்தீவு வரையான கடல் பிரதேசத்திலே சி ஆஃப் Sri Lanka கடலிலே அத்துமீறி தொழிலை செய்து கொண்டு தமிழ்நாட்டிலே கச்சதீவுக்கு அண்மித்த பகுதியிலே மீன்பிடித்த போது கைது செய்யப்படுவதான ஒரு உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டை தமிழ்நாட்டு ஊடகங்களும் தமிழ்நாட்டு மீனவ தலைவர்களும் வைப்பது கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. நாங்கள் அண்ணன் தம்பி உறவா அல்லது தொப்புள் கொடி உறவாக இருந்தால் இது தொடர வேண்டும் என்றால் அந்த இழுவை மடியோடு சி ஆஃப் Sri Lanka கடல் பகுதிக்கு ஒரு நிமிடம் கூட நீங்கள் வராதீர்கள். எங்களுடைய சி ஆஃப் Sri Lanka கடற்பகுதியிலே தமிழ்நாட்டிலே இருந்து எங்களுடைய எல்லைக்குள் எங்களுடைய இறைமைக்குள் வந்து சட்டவிரோத முறையற்ற தொழிலிலே ஈடுபடுவதை தமிழ்நாட்டு மீனவர்கள் முதலிலே நிறுத்த வேண்டும். நீங்கள் தொடர்ந்தும் எங்களுடைய சி ஆஃப் Sri Lanka கடல் பகுதிக்குள்ளே எல்லை மீறி வந்து சட்டவிரோத முறையற்ற சூழலுக்கு பாதிப்பான தொழிலை செய்து கொண்டும் எங்களுடைய நாடு எங்களுடைய அரசாங்கம் சட்டத்தின்படி எங்களுடைய எல்லைக்குள் அத்துமீறி நுழைபவர்களை கைது செய்து நீதிமன்றத்தின் ஊடாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவது இதை தொடர வேண்டும், தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டு எல்லை மீறி சி ஆஃப் Sri Lanka கடல் பகுதியிலே வந்து தொழிலிலையும் ஈடுபட்டு எங்களுடைய வளத்தையும் வாழ்வாதாரத்தையும் அழித்து கொண்டும் தமிழ்நாட்டிலே தொடர் போராட்டங்களோ அல்லது இலங்கை அரசுக்கு எதிரான போராட்டங்களையோ செய்வது தமிழ்நாட்டு மீனவர்களுடைய பொருத்தமற்ற அல்லது எங்களுக்கு வேதனை அளிக்கிற ஒரு செயல்பாடாக இருக்கின்றது. ஏனென்று கேட்டால் சட்டம் தெளிவாக சொல்கிறது, இரட்டை இழுவைமடி தொழில் சி ஆஃப் Sri Lanka கடல் பகுதியிலே நிறுத்தி இருக்கின்றது. நீங்கள் அத்துமீறி சட்டவிரோதமாக வந்து எங்களுடைய கடல் பகுதியிலே தொழிலையும் செய்து கொண்டு எங்களுக்கு எதிராக அல்லது எங்களுடைய அரசாங்கத்துக்கு எதிராக நீங்கள் இந்தியாவிலே போராடுவது வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கு வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கின்றது. ஏனென்றால் இன்று அழிக்கப்படுவது வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய கடலும் கடல் வளமும் கடல் சூழலும். இதை நீங்கள் அழித்து கொண்டும் எங்களுடைய இருப்பையும் கேள்விக்குறியாக்கி கொண்டு எங்களுக்கு எதிராக அல்லது இந்த கைதுகளுக்கு எதிராக நீங்கள் தமிழ்நாட்டிலே தொடர் போராட்டமோ உண்ணாவிரதமோ இருப்பது தமிழ்நாடு புதுச்சேரி மாநில மீனவ தலைவர்களை நாங்கள் வேண்டுவது, நீங்கள் சி ஆஃப் Sri Lanka கடல் பகுதிக்குள் இழுவை மடியோடு வராதீர்கள். வந்து எங்களுடைய சூழலையும் தமிழ்நாட்டிலும் சரி இலங்கையிலும் இருக்கின்ற பாரம்பரிய சிறு மீனவரை கருவறுக்கும் ஒரு செயல்பாட்டினை தமிழ்நாட்டினுடைய இழுவைமடி அல்லது விசைப்படகு சங்கத்தினர் தொடர்ந்து செய்து கொண்டு அதை தொடர்ந்து எங்களுடைய சிஎப் Sri Lanka கடலில் செய்வதற்கு ஆதரவாக தமிழ்நாட்டிலே போராட்டம் செய்வது தொடர்வது எங்களுக்கு வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கிறது. உங்களுடைய நியாயமற்ற அர்த்தமற்ற போராட்டத்தை தமிழ்நாடு புதுச்சேரி மாநில மீனவர்கள் நீங்கள் நிறுத்த வேண்டும் என்பது வடக்கு கடற்றொழில் மக்களுடைய தயவான வேண்டுகோளாக இருக்கின்றது. ஏனென்றால் இல்லை வடக்கிலே யுத்தம் முடிந்தும் இன்றும் நாங்கள் எங்களுடைய கடலிலே சுதந்திரமாக தொழிலில் ஈடுபட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு இரட்டை இழுவைமடியும் சிஓப் Sri Lanka கடலிலே அத்துமீறி மீன் பிடிப்பதனால் எங்களுடைய வளமும் வாழ்வாதாரமும் அளிக்கப்படுகிறது. எனவே நீங்கள் பொருத்தமற்ற போராட்டத்தை அல்லது உண்மைக்கு புறம்பான போராட்டத்தை வடமாகாணத்திலே முல்லைத்தீவு தொடக்கம் நெடுந்தீவு வரையான கடல் பிரதேசத்திலே சிஓப் Sri Lanka கடலிலே அத்துமீறி தொழிலை செய்து கொண்டு தமிழ்நாட்டிலே கச்சதீவுக்கு அண்மித்த பகுதியிலே மீன்பிடித்த போது கைது செய்யப்படுவதான ஒரு உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டை தமிழ்நாட்டு ஊடகங்களும் தமிழ்நாட்டு மீனவ தலைவர்களும் வைப்பது கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கிறது, நாங்கள் அண்ணன் தம்பி உறவா அல்லது தொப்புள் கொடி உறவாக இருந்தால் இது தொடர வேண்டும் என்றால் அந்த இழுவை மடியோடு சியோப் Sri Lanka கடல் பகுதிக்கு ஒரு நிமிடம் கூட நீங்கள் வராதீர்கள். வருபவர்களை இலங்கையிலே கொண்டு வரப்பட்ட 2017ஆம் ஆண்டு 11ஆம் இலக்க வெளிநாட்டு மீனவர் ஒழுங்குபடுத்தல் திருத்த சட்டம் ஊடாக உரிய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இது சூழலுக்கு பாதிப்பான செயல்பாடு என்பதை இலங்கை அரசாங்கம் தொடர்ந்து நடைமுறைப்படுத்த வேண்டும். இன்று வடக்கிலே எல்லை மீறி சியோப் Sri Lanka கடல் பகுதிக்குள்ளே நுழைந்து இன்று புத்தளம் வரையும் இந்த செயல்பாடு தொடர்கிறது. எனவேதான் நாங்கள் வடக்கு தமிழர்கள் அல்லது வடகிழக்கு தமிழர்கள் நாங்கள் தமிழ்நாட்டிலே இழுவைமடி அல்லது முறையற்ற சட்டவிரோத தொழில் செய்கின்ற தமிழ்நாட்டு மீனவர்களை கேட்பது எங்களையும் அழித்து தமிழ்நாட்டிலே இருக்கின்ற சிறு மீனவரை அல்லது நாட்டுப்படகு மீனவரை அழிக்கின்ற செயல்பாடும் தான் உங்களுடைய செயல்பாடு. இது தொடரக்கூடாது என்பதிலே வடக்கு கடற்றொழில் சமூகம் இந்த தடை காலம் முடிந்தவுடனே ஒரு பாரிய நடவடிக்கையை முன்னெடுத்தது. ஆனால் கட்டுக்குள் வரும் என்று நீங்கள் தொடர்ந்து அத்துமீறி சியோப் Sri Lanka வுக்குள் வந்து கொண்டு கூட உங்களுடைய வரவையும் உங்களுடைய தொழிலையும் நியாயப்படுத்துவது ஒருபோதும் வடக்கு கடற்றொழில் சமூகத்தாலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றும் வேதனையும் கவலையும் அளிக்கின்ற செயல்பாட்டை தமிழ்நாடு புதுச்சேரி மீனவர்கள் செய்ய வேண்டாம் என்று வடபகுதியைச் சேர்ந்த 50,000 குடும்பங்கள் 2 லட்சம் மக்கள் சார்பான தயவான கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். நன்றி. அதே போன்றுதான் அண்மை காலங்களிலே தொடர்ந்து சியோப் Sri Lanka கடல் பகுதிக்குள்ளே அத்துமீறி வருகின்ற தமிழ்நாட்டு புதுச்சேரி மாநில மீனவர்களை கைது செய்கின்ற நடவடிக்கை தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. ஆனால் இந்த கைதுகள் தொடரும் போது எங்களுடைய பாதிப்பையோ எங்களுடைய இழப்பையோ கருத்தில் கொள்ளாத தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் தலைவர்கள் தொடர்ந்தும் அந்த எல்லை தாண்டி எங்களுடைய பகுதிக்குள் வருகிறவர்களை கைது செய்யும் போது அவர்களுக்கு ஆதரவாக தமிழ்நாட்டிலே நடைபெற இருக்கின்ற அதாவது சட்டசபை தேர்தல் 2026ஆம் ஆண்டை இலக்கு வச்சு முறையற்ற தொழிலுக்கும் சட்டவிரோத தொழிலுக்கும் இலங்கை கடலை பாவிப்பதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டினுடைய அரசியல் தலைவர்கள் குரல் கொடுப்பது எங்களுக்கு கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கின்றது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு 3 வருடங்களுக்கு முன்பு வடக்கு கடற்றொழில் சமூகம் நல்லெண்ண அடிப்படையிலே 3 கடிதங்களை எழுதி இந்த மீனவர் பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வடக்கு சமூகம் தயாராக இருக்கின்ற கோரிய போதும் கூட மாண்புமிகு முதலமைச்சர் இன்று வரையும் அதுக்கு பதில் தரவில்லை. தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தலை இலக்காக வச்சு பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதி இந்த மீனவர் பிரச்சினையை தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தலோடு அரசியல் ஆக்கி வடக்கு கடலையும் வடக்கு கடற்றொழில் சமூகத்தையும் அளிக்கின்ற செயல்பாட்டிலே தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் தலைவர்களும் தமிழ்நாட்டு மீனவர் தலைவர்களும் ஒருபோதும் ஈடுபடக்கூடாது என்பதும் எங்களுடைய இருப்பும் எங்களுடைய இறமையும் வடக்கு கடலிலே தங்கியிருக்கின்றது. அதை அழிப்பதற்கு தமிழ்நாட்டு மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான சட்டசபை உறுப்பினர்கள் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்று நீங்கள் இந்த எங்களுக்கு எதிராக அல்லது எங்களுடைய சி ஆஃப் Sri Lanka கடலிலே சட்டவிரோத தொழிலை தொடர்ந்து செய்வதற்கு ஆதரவாக குரல் கொடுப்பதை நீங்கள் நிறுத்த வேண்டும் என்பது எங்களுடைய தயவான வேண்டுகோள்.